ஹரஹர மகாதேவா. நீங்கள் என் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற மலை வந்து நம்ம அண்ணாமலையாருடைய மலை. நீங்கள் வந்து அங்கே கோவில் கிட்ட போனால் கூட அண்ணாமலையாரை வந்து இந்த மாதிரி இவ்வளோ அழகாக வந்து நீங்கள் தரிசனம் பண்ண முடியாது. இங்கே திருவண்ணாமலையில் எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் அண்ணாமலையார் இப்படி எங்களுக்கு காட்சி அளிப்பார். இந்த பக்கம் வயல்வெளி, அங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக ஓங்கி உயர்ந்து எம்பெருமான் வந்து காட்சி அளிக்கிறத நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, இங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். இதை விட எங்கள் வீட்டில் கதவை திறந்தவுடனே அண்ணாமலையார் வந்து எப்படி எங்களுக்கு காட்சி கொடுக்குறாருன்றதையும் நான் காட்டுறேன். இனி போகிற காலத்தில் இந்த மாதிரி நீங்கள் அண்ணாமலையாரை தரிசிக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ஆக்கிரமிப்புகள் எப்போவுமே எல்லா இடத்துலையும் வளர்ச்சி அடைகிற இடத்துல நடக்கிறது தான். ஏற்கனவே கோவில் பக்கத்தில் வந்து நிறைய ஆக்கிரமிப்புகள் மலையை சுற்றி பண்ணதுக்கானால அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே அண்ணாமலையார் மலையை வந்து நம்ம இப்போ பார்க்க முடியல. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த வியூ வந்து அடுத்த தலைமுறை பார்க்க முடியுமா அப்படின்றது தெரியல. நல்லா பார்த்துக்கோங்க எப்படி தெரியுறாரு பாருங்க. ஹரஹர மகாதேவா. நம்ம வீட்டு கதவை, வாசல் கதவை திறந்து அப்படி வாசப்படியில நின்ன உடனே அண்ணாமலையார் வந்து எவ்வளோ அழகா வந்து காட்சி அளிக்கிறாரு பாருங்க. எல்லாருமே வந்து டிராவல் பண்ணி வந்து அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுவாங்க. ஆனா நம்ம வீட்டு கதவை திறந்த உடனேவே அண்ணாமலையாரை தரிசனம் பண்ற மாதிரியான ஒரு பாக்கியம் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. பக்கத்துல போனா கூட இந்த மாதிரி தரிசனம் பண்ண முடியாது. கார்த்திகை தீபத்தை இது வரைக்கும் நீங்க எல்லாருமே வந்து டிவியில தான் பார்த்திருப்பீங்க, மொபைல்ல பார்த்திருப்பீங்க. இந்த வாட்டி நாங்க எங்க வீட்டு வாசல்லையே உட்கார்ந்து பார்க்க போறோம். அதை உங்க எல்லாருக்குமே லைவா நான் வந்து காட்ட போறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமும் என்பது போல அண்ணாமலையாரோட தரிசனம் உங்க எல்லாருக்கும். ஏன்னா பக்கத்துல போனா கூட இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா நான் நீங்க வந்து அண்ணாமலையாரை தரிசனம் பண்ண முடியாது. எவ்வளவு அழகா காட்சி அளிக்கிறாரு பாருங்க.
இது வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு வந்து போகிற வழி. எப்படி வீட்டை சுற்றி பச்சை பசேன்னு காட்சி அளிக்குது பாருங்க. அழகாக வந்து அமைதியான ஒரு இடம். இங்கே பாருங்க, சுற்றியும் மலை தான்.
வீட்டு மொட்டை மாடியிலிருந்து அண்ணாமலையாருடைய வியூ எவ்வளோ அழகா வந்து காட்சி அளிக்கிறாரு பாருங்க. அவ்வளோ பிரம்மாண்டமா காட்சி அளிக்கிறாரு. எங்க பின்னாடி வந்து எவ்வளோ அழகா பிரம்மாண்டமா காட்சி அளிக்கிறாரு பாருங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் உங்களுக்காக காட்டணுன்றதுக்காக தான் இன்னும் ஒரு அழகான கிளைமேட்ல இன்னும் அழகா நான் அவரை காட்டுறேன். இப்போதைக்கு முதல் முறையை எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக.
இறைவனுடைய அருள் அதிசயம் என்னன்னா, எங்கள் வீட்டிலேருந்து அண்ணாமலையார் மலை கோவில் கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் கதவை திறந்த உடனே அண்ணாமலையார் மலையை பார்க்கும்போதும் சரி, மொட்டை மாடியில் போய் பார்க்கும்போதும் சரி, என்னமோ வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அவ்வளோ ஒரு கிளியராக நம்மளால் பார்க்க முடியும். அதுதான் இறைவன் கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங் நினைக்கிறேன்.